ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரெட்டிப்பு வருமானம் யாருக்கு? வருமானம் ரொம்ப முக்கியமான விஷயம். இரண்டாம் பாவம், ரெண்டாம் பாவம் குடும்பம். வருமானம் நன்றா இருந்தால் குடும்பம் சந்தோஷமாக ஓடும். அப்ப இரண்டாம் பாவம் இந்த வருமானம் ரெட்டிப்பா யாருக்கு கிடைக்கும்? அப்ப இன்னைக்கு குருஜி ஐயாவை வந்து பொறாமையின் காரணமாக விமர்சிக்கக்கூடிய குமார் ஜோதிடர் என்ன சொல்றாரு? ரெட்டப்பட ராசியில இருந்துச்சுன்னா ரெட்டிப்பு வருமானம். எப்படி ஞானம், அபார ஞானம். அவர் யார்கிட்ட கிடையாது, அவருடைய குருநாதர் தான் முதல்ல பார்க்கணும். ரெட்டிப்பு ராசி ரெட்ட ரெட்ட வருமானத்தை கொடுக்குமா இப்படிலாம் சொல்றது அவர் அடிப்படையே புரியல. ஆனா இவரை பார்த்து இவரை தகாத வார்த்தைகளை கூறிக்கிட்டு இவர் என்னத்தை சொல்றாரு, மாணவர்களை பூரா தவறா வழி நடத்துறாரு, கடலுக்குள்ள பிடிச்சி தள்ளுறாரு, இப்படிலாம் சொல்றது பொறாமையின் வெளிப்பாடு. இதெல்லாம் பெரிய கொடுமையான விஷயம். இப்ப ரெட்டிப்பு வருமானம் யாருக்கு கிடைக்குங்கிறத ஆஹ் குருஜி அவர்களுடைய கிரக பாவக சுபத்துவ அமைப்புல நான் விளக்குறேன் பாருங்க, தெளிவா விளக்குறேன் பாருங்க. இந்த இந்த வீடியோட தலைப்பு இரட்டிப்பு வருமானம் யாருக்கு. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல எனது யூடியூப்ல யூடியூப் சேனல்ல கல்வி, உயர்கல்வி, வேலை, தொழில், வருமானம், வெளிநாடு செல்லுதல், திருமணம், திருமண வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், பிள்ளைகளை எதில் படிக்க வைக்கலாம், பிள்ளைகள் சத்தான பிள்ளைகளா எப்படி இருப்பாங்க, இந்த ஆயுள் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், இப்படிப்பட்ட இந்த விஷயங்கள்லாம் உள்ளடக்கிய ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது. பார்த்து பயன்பெறுங்கள். கிரக விளக்கத்தோட பலன்களை கூறுவது எனது தனி சிறப்பு. திருமண பொறுத்த சிறப்பாக பார்ப்பேன். உள்ளூர் நண்பர்களுக்கு தெரியும், வெளியூர் நண்பர்களுக்கும் தெரியும், வெளி மாநிலத்தில் இருக்கவங்க, வெளிநாட்டில் இருக்கவங்க எல்லாம் அடிக்கடி என்னோட பார்ப்பாங்க. குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்ப்பாங்க. ஒரு பலனை வெகு துல்லியமாக சொல்லலாம் அப்படிங்கிற அமைப்பில் நான் அந்த வீடியோவில் விளக்கியிருக்கேன். உண்மையும் கூட. தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த தனி இந்த திரையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டறிந்து கொள்ளலாம். நன்றி. இப்ப அவர் சொல்ற மாதிரி ரெட்டப்பட ராசியில இருந்தா ரெட்டிப்பு வருமானம்லாம் கிடையவே கிடையாதுங்க. அடிப்படையே புரியல. அடிப்படை என்ன தெரியுமா? இரட்டிப்பு வருமானம் யாருக்கு? ஜாதகம் சத்தா இருக்கணும், அவரும் சத்தா இருக்கணும். இப்படிலாம் இருக்குங்க விஷயம் இருக்கு. இதெல்லாம் வந்து கற்பனை ஜாதகம் தான். ஆனா கிரக நிலைகள் கற்பனை ஜாதகம்னாலும் சூரியன், புதன், சுக்கிரன் ஒரே இடத்துல இருக்கும், பக்கத்துல பக்கத்துல இருக்கணும். அதை மாத்தி போட்டுறக்கூடாது. அதுதான் நம்ம அடிப்படை மாறாத விஷயங்களுங்க. இப்ப பாருங்க, இதுல சில இடத்துல ரெட்டிப்பு வருமானம் எப்படின்னா, வேலை செய்வாரு, வேலை செய்வாரு, தொழில் செய்வாரு.
அது நம்ம பார்த்துருக்கோம். அரசு வேலை செஞ்சா தொழில் செய்யக்கூடாது. ஆனா வேலை வேற ஒரு பேர்ல இவர் ஃபைனான்ஸ் பினாமி சொல்றோம்ல, அந்த மாதிரி மனைவி பேர்ல யார் பேர்லயோ கடையை ஆரம்பிச்சு அது தனியா ஓடிக்கிட்டு இருக்கும். இவர் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. ரெண்டு வருமானம் வருதா, இது இரட்டிப்பு வருமானம். ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா பல தொழில் பண்ணுவார்ல, அதுவும் இரட்டிப்பு வருமானம் தானே. அது ரெண்டு இதையும் இதுல விளக்குறேன் பாருங்க. இது மக அதாவது மகர லக்னமா போட்டிருக்கேன். ஆறாம் இடம் வந்து புதன், குரு பார்க்கிறாரு. அப்ப வேலை இவர் செய்வாருன்னு அர்த்தம். சனி பகவான் இங்க போடல, சனி வந்து நல்ல இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த சந்திரனோட சேர்ந்திருக்காரு அஞ்சாம் இடத்துல. பௌர்ணமி சேர்ந்தனால எந்த கெடுதலும் பண்ணாது. சனி இங்க ஆட்சியான அமைப்பு. இங்க லக்னத்துல இருந்தாலுமே ஓரளவு ஸ்ட்ராங்கான ஆளுன்னு எடுத்துக்கணும். எதுக்குமே லக்னம் முக்கியம் இல்ல அந்த அமைப்புல. சரி, பத்தாம் இடத்துல சூரியன் புதன் இருக்காங்க. ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சுக்கிரன், தர்ம கர்மாதிபதி யோகம் வந்துருது வந்துருதா? சூரியன் வாங்கி திக்பலமா இருக்காரு. அப்ப தொழிலும் சிறப்பா செய்வார், தொழிலும் செய்வார், வேலையும் செய்வார். தசாபுத்திகள் அமைப்பு வந்தா இதுல விளக்க முடியாது. தசாபுத்தி அமைப்புகள் சொல்லணும்ல. தசாபுத்திகள் நல்லா வந்தா ரெண்டு வேலையும் பார்ப்பாரு, தொழிலும் பார்ப்பாரு, வருமானம் ரெட்டிப்பாகும். இப்படித்தான் சொல்லணும். இதை பாருங்களேன். இந்த லக்கணம் வந்து விருச்சிக லக்கணமா போட்டிருக்கேன். சூரியன் பத்துல இருக்கு, சிறப்பு திக்பலம், குரு பார்க்கிறாரு. அதுக்கு பிறகு பௌர்ணமி வேற, சூரியன் எயித்து இருக்கா, அப்ப வெளிச்சம் தானே. அதிகமான வெளிச்சம் வந்தா பல தொழில் பண்ணுவாரு, பல தொழில் பண்ணுவாரு. அப்ப லாபசாரத்தை பார்க்கணும். இதை போட்டிருக்க பாருங்க, லாபத்தை புதன் சுக்கிரன் இருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் பதினொன்று செவ்வாய் போட்டு சந்திரன் ஒளி போட்டு லாபம் கிடைக்கணும்ல. தொழில் செஞ்சு லாபம் கிடைச்சா தானே அது அது அர்த்தமாக்கும். என்னத்தையோ செய்யறேன்னு சொல்லிவிட்டு அதுல கண்ணு கருத்தும் இல்லாம என்னத்தையோ தொழில் பண்ணணும்னு சொல்லிட்டு கடைசியில ஒண்ணும் இல்லைங்க வரக்கூடாதுல்ல. அந்த அமைப்புல பதினொன்னையும் போட்டிருக்கேன். அப்ப இரட்டிப்பு வருமானம் யாருக்கு வரும்னா தெளிவா விளக்கியிருக்கேன் இந்த இதுல பாருங்க. உங்களுக்கு வேலைக்கு போகலாமா, தொழில் செய்யலாமா, ரெண்டும் செய்யலாமா, இப்படிலாம் ஜோதிடத்துல எத்தனையோ விஷயங்கள். ஜாதகம் உண்மையான விஷயங்கள். பிறந்த நேரம் சரியாக குறிச்சால் குறிக்கப்பட்டால் பலன்கள் அனைத்தும் கரெக்டாக நடக்குமுங்க. சரியா? இந்த அமைப்புல ஏழு சனி சனி வருமா, எத்தனை சதவீதம் குறைக்கும் அப்படிங்கிறதும் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் அடிப்படை கிரக பாவக சுபத்துவ பாவத்துவம். அது தவிர வேற எதுவுமே பலன்களை பார்க்க முடியாது. நீங்க எந்த வகையில ஜோதிடத்தை பார்த்தாலும் கடைசியில இதெல்லாம் வந்து நிக்கணும். இருட்டு வெளிச்சம் தானே, வெளிச்சம் தானே, எல்லா மதமும் வெளிச்சத்தை தானே பெருசா பேசுது. ஜோதிடமும் அப்படித்தான். இது தவிர இன்னும் எத்தனையோ வீடியோக்கள் இருக்குது, எத்தனையோ கான்செப்ட் சொல்றேன் பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் வரும். ஷேர் செய்யறதுனால நீங்க மட்டும் இல்லை, உங்க உறவினர்கள் யாருமே உண்மையான ஜோதிடத்தை புரிந்து அதன் வாயிலாக உங்க ஜாதகத்தை பார்த்து மன நிம்மதியோடு இருக்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.